நூற்றாண்டுக்குள்ளது.
அது இங்க என்ன பயன்பாட்டுக்கு இருந்துச்சு? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க?
அதை வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. துணி தான் துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவங்க பார்வையிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க. மரைக்கார் நகர்லேருந்து ஒரு கிணத்து ஒரு கல் எடுத்தது. அதிலேருந்து என்ன எழுதியிருந்தது. எழுதியிருந்திருந்து அவங்க அந்த இதிலேருந்து ஆஃபீஸிலேருந்து வந்து பார்த்தாங்க. பார்வையிட்டு எடுத்துக்கிட்டு போனாங்க. அது அந்த கிழவி வந்து அந்த அந்த தோட்டத்துக்கார கிழவி வந்து இறந்துட்டாப்புல. இறந்த இது இருந்து அவங்க இருந்து எடுத்துக்கிட்டு போகிறாங்க.
நூற்றாண்டுக்குள்ளது.
நூற்றாண்டுக்கு உள்ளது.
அது இங்க என்ன பயன்பாட்டுக்கு இருந்துச்சு? என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அந்த கல்லை?
அதை வந்து துணி துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. துணி தான் துவைச்சிக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து அவங்க பார்வையிட்டு எடுத்துகிட்டு போகிறாங்க.
இப்போ நம்ம வந்து நம்ம ஊரில் வந்து கடந்த காலங்களில் வந்து நிறைய இளைஞர்கள், சமூக ஆர்வலர்கள் வந்து ஆர்வப்பட்டு இந்த மாதிரி கல்வெட்டுகளை வந்து கண்டெடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா நிறைய கல்வெட்டுகள், பழங்காலத்து கல்வெட்டுலாம் எங்கள் ஊரில் கிடச்சிருக்கு. அதாவது போர்ச்சுகீசியர்கள் பயன்படுத்தின காயின்ஸு, அதே மாதிரி சீனர்கள் வந்து வியாபாரத்துக்காக வர போகும்போது அவங்க யூஸ் பண்ண அந்த பீங்கானு, அந்த சீன பீங்கான்னு சொல்லி சொல்லுவாங்கள்ல, அந்த பொருட்கள்லாம் இன்றைக்கி என்ன இருக்குன்னா எங்கள் ஊரில் நிறைய கிடச்சிருக்கு. அப்போ இது எல்லாமே வந்து என்ன ஆகுதுன்னா எங்கள் ஊருடைய அந்த பழமைகளை வந்து, அதாவது பெரிய பெரிய மன்னர்கள்லாம் ஆட்சி செஞ்ச ஒரு இடம் அப்படிங்கிறது தான் என்ன ஆகுதுன்னா அதை சுட்டி காட்டுது. எங்கள் ஊருக்கு பௌத்திர மாணிக்கப்பட்டினம்னு சொல்லக்கூடிய ஒரு பேரும் என்ன இருக்குது, இருந்துட்டு இருக்கு. இந்த பேருக்கு வந்து பல பேர் போட்டி போடுறாங்க, எங்கள் ஊர் தான் பௌத்திர மாணிக்கப்பட்டினம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையிலே பௌத்திர மாணிக்கப்பட்டினங்கிறது வந்து பெரிய பட்டணத்தை குறிக்கக்கூடிய ஒரு விஷயந்தான். ஏன்னா எங்கள் ஊரில் தான் இன்றைக்கி என்ன இருக்குன்னா நிறைய கல்வெட்டுகளை வந்து எடுத்துகிட்டு இருக்கோம். அதாவது இடையில வந்து அதாவது போர்ச்சுகீசியர்கள் வந்து வாணிபம் செய்ய வரப்போகும்போது தன்னுடைய கப்பலை வந்து ஒரு இடத்துல நிப்பாட்டுறதுக்காக இந்த காலத்தில் வந்து நங்கூரம் யூஸ் பண்ணுறோம். அந்த காலத்தில் வந்து என்ன பண்ணாங்கன்னா கல்லால் செய்யப்பட்ட நங்கூரம் வந்து பயன்படுத்தினாங்க. அந்த கல் நங்கூரம் இப்போ நாங்கள் என்ன பண்ணோம்னா கண்டெடுத்து பஞ்சாயத்து போர்டில் வச்சுருக்கிறோம். இன்னொரு நங்கூரம் கூட ஊருக்குள்ளே ஒரு இடத்துல வந்து கிடக்குது. அது போக பழமையான கல்வெட்டுகள், சிலைகள் இதெல்லாம் வந்து என்ன ஆகுதுன்னா தொடர்ச்சியாக கண்டெடுக்கப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இப்போ இடையில இன்றைக்கி வந்து நீங்கள் பார்த்த அந்த கல்வெட்டுங்கிறது வந்து ஹீப்ரு மொழியால் பதிக்கப்பட்டிருக்குது. இதில் வந்து என்ன அப்படின்னா இந்தியாவில் வந்து நிறைய ஹீப்ரு மொழியுடைய கல்வெட்டுகள் வந்து கண்டெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் பழமை வாய்ந்ததாக தான் என்ன இருக்குது, இந்த கல்வெட்டு வந்து இருக்குது. 1200க்கு முன்னாடி உள்ள ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்கன்னா, அதில் வந்து ஒரு பாண்டிய கால மன்னர்களுக்கு முன்னாடி உள்ள ஒரு அரச பெண்மணியுடைய கல்லறையில் வைக்கப்பட்ட ஒரு கல்வெட்டு தான் இது அப்படிங்கிறது என்ன பண்ணுறாங்கன்னா இன்றைக்கி சொல்லப்படுது. அதையுமே வந்து நம்ம சர்ச் பண்ணி பார்த்தா இன்னும் நிறைய அதில் விஷயங்கள் என்ன இருக்குது. இது மாதிரி எங்கள் ஊரை சுற்றி நிறைய ஆவணங்கள் வந்து என்ன இருக்குது இருந்துகிட்டே இருக்குது. இப்போ இதை அரசு வந்து தொல்லியல் துறை வந்து இதில் பெரிய அளவில் ஒரு கவனம் செலுத்தி இதை ஒட்டு மொத்தமாக ரிசர்ச் பண்ணால் எங்கள் ஊரினுடைய ஒரு பெருமை வந்து ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் போகிறதுக்கு ஒரு பிரயோஜனமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து என்ன பண்ணால் அதை கொண்டுட்டு போகணும் அந்த விஷயங்களை.
இந்த கல் எங்க கிடந்ததுன்னு, இது என்ன பயன்பாட்டுக்காக வச்சிருந்தாங்க?
இந்த கல் வந்து பெரியபட்டணத்தை ஒட்டி இருக்கக்கூடிய மரைக்கா நகர் பகுதி, அங்கே பெரியபட்டணத்தை சேர்ந்த மக்கள் தான் எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மக்கள் வந்து என்ன பண்ணாங்கன்னா அந்த கிணத்தடியில் வந்து என்ன பண்ணாங்கன்னா துணி துவைக்கிறதுக்காக அதை பயன்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. இவ்வளோ காலம் பற்றி பயன்படுத்தினா அவங்களுக்கு தெரியாது அது. அதில் நம்ம வந்து பார்க்க போகும்போது தான் தெரியுது, அதில் வந்து ஹீப்ரு மொழியில் எழுதப்பட்டிருக்குது, வருஷங்கள் வந்து குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த வருஷங்கிறத நம்ம கணக்கு பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 1220 வருஷம் வந்து குறிப்பிடப்பட்டிருக்குது. அந்த வருஷம் வந்து இந்தியாவில் இதுவரைக்கும் எடுக்கப்பட்ட கல்வெட்டுகளில் இதுதான் பழமையானதாக இருக்குது. அப்போ எங்கள் ஊருடைய பழமையை நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்தியாவில் மிக பழமை வாய்ந்த ஒரு ஊர், நிறைய புகழுக்கு சொந்தமான ஒரு ஊராகவும் நிறைய வாணிப ஸ்தலங்களுக்கு முக்கியமான ஒரு இடமாக வந்து பெரியபட்டினம் திகழ்ந்துட்டு இருக்கு.
இப்போ நம்ம ஊர் பக்கத்தில் அழகன்குளம் இருக்கு. அழகன்குளத்தில் ஏற்கனவே வர்த்தகங்கள் நடந்துட்டு இருக்கு. சரி, என்ன அப்போ அதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இல்லை இருக்குது. அதாவது எங்கள் ஊரை மையமாக வைத்து தான் என்ன இருக்குன்னா சுற்று வட்டாரம் ஃபுல்லாக வந்து வாணிபங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறத நிறைய ப்ரூஃப் இருக்குது. எங்கள் ஊரில் பழமை வாய்ந்த கோயில்கள் நிறையா இருக்குது, சர்ச்சு இருக்குது. அதே மாதிரி எங்கள் ஊரில் அந்த ஜலால் ஜமால் ஜும்மா பள்ளின்னு சொல்லக்கூடிய ஒரு பள்ளிவாசல், அதெல்லாம் அந்த காலத்திலே கட்டப்பட்டது. பெரிய பெரிய கற்தூண்களால் வந்து கட்டப்பட்ட பள்ளிவாசல்கள். அந்த பள்ளிவாசலை பற்றி திருப்புலானி கோயிலுக்குள்ளேயே என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஒரு கல்வெட்டில் வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. அப்போ எங்கள் ஊரில் இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது, பழமையான விஷயங்கள்லாம். அப்போ எங்கள் ஊரை மையமாக கொண்டு தான் இந்த சுற்று வட்டாரம் முழுவதும் என்ன இருந்துச்சுன்னா வியாபாரங்கள் நடந்துச்சு அப்படிங்கிறது வந்து நமக்கு நிறைய ப்ரூஃப் இருக்குது எங்கள் ஊரில்.